நம்பிக்கைக்குரியோராய் வாழ்தல். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். சங்கீதம் 37:5. ஒருமுறை மாமன்னர் அலெக்சாண்டர் தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் ஏழை எளியவர்களுக்கும் நண்பர்களுக்கும் கொடுக்க ஆரம்பித்தார். உடனே அருகில் இருந்த ஒருவர் அவரை நோக்கி, மன்னா, உங்கள் சொத்துக்கள் எல்லாவற்றையும் இப்படி இவர்களுக்கு பங்கிட்டு கொடுப்பதினால் இறுதியில் உங்களுக்கு கொஞ்சமும் மிஞ்சாது என கூறினாராம். உடனே மன்னர், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இந்த அழியும் சொத்துக்களை விட நம்பிக்கை என்னும் அழியா சொத்து என்னிடம் உள்ளது. அதை வைத்துக்கொண்டு இன்னும் செல்வங்களை என்னால் சேர்க்க முடியும் என்றாராம். உண்மைதான், யானையின் பலம் தும்பிக்கையில் இருப்பது போன்று மனிதர்களின் பலம் நம்பிக்கையில் தான் இருக்கின்றது. நம்பிக்கை இல்லாமல் எவரும் உண்மையான மானிட வாழ்க்கையை வாழ்ந்திட முடியாது என்கின்றார் தத்துவியலாளர் ரெய்மண்ட் பணிக்கர். வாழ்வில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் வரும்போது சந்தோஷப்படுவதும், துன்பமான அனுபவங்கள் வரும்போது ஆண்டவர் மீது வைத்த நம்பிக்கையை விட்டு விலக்குவது மனிதர்களின் வாடிக்கையாக உள்ளது. இஸ்ரேல் மக்கள் பாபிலோனியர்களால் சிறைபிடிக்கப்பட்ட போது இஸ்ரேலும் யூதாவும் ஆண்டவர் மீது உள்ள நம்பிக்கையை விட்டு விலகினர். பல தீர்க்கதரிசிகள் அவர்களின் விலகலின் போது கடிந்துரைத்ததை திருமறை நமக்கு சுட்டி காட்டுகிறது. அந்த காலகட்டத்திலும் ஆகாசின் மகனான எசேக்கியா ராஜா இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் மேல் வைத்த நம்பிக்கையிலே அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் அவரை போல் ஒருவரும் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு நம்பிக்கையிலே சிறந்து விளங்கினார். இதனால் அவர் பிளவை நோயால் அவதிப்பட்ட நேரத்தில் ஏசாயா தீர்க்கன் அவர் பிழைக்க மாட்டார் என கூறினார். ஆனால் அவர் ஆண்டவரிடம் நம்பிக்கை வைத்து விண்ணப்பித்த போது ஆண்டவர் எசேக்கியா ராஜாவுக்கு சுகத்தையும் ஆயுசையும் கூட்டி கொடுத்தார். நாமும் நமது தேவைகளில், பணிகளில், பயணங்களில் ஆண்டவரே நீரே என் நம்பிக்கை என கூறி நம்பிக்கையில் உறுதியாய் இருப்போமே ஆனால் நம் காரியங்கள் ஜெயமாய் மாறும். ஜெபம். எங்கள் நம்பிக்கையில் இணையும் கடவுளே, நாளும் எங்கள் பணியில் பயணங்களில் எம்மோடு செயல்பட அருள் செய்வீராக. ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.